இன்றைக்கி நம்ம செஞ்சு பார்க்க போகிறது வெண்டைக்காய் பொரியல். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம ஒரு கடாயில் எண்ணெய் ஆட் பண்ணிக்கலாங்க. வெண்டைக்காவை நம்ம எண்ணெயிலே வதக்கணும், அதனால் ஒரு ஸ்பூன் எக்ஸ்ட்ராவே நம்ம ஆட் பண்ணிக்கலாம். எண்ணெய் நல்லா சூடானோடனே அதில் நம்ம கடுகு உளுந்து தாளிக்கிறதுக்கு ஆட் பண்ணிக்கலாம். ஒரு 1/2 ஸ்பூன் எடுத்தால் போதுங்க. இதில் ஒரு பிடி அளவுக்கு கருவேப்பிலை, 7-8 சின்ன வெங்காயத்தை நான் பொடிசாக நறுக்கி வச்சுருக்கேங்க, அதையும் ஆட் பண்ணிக்கலாம். இது கொஞ்சம் நல்லா வதங்கட்டும். வெங்காயம் ஓரளவுக்கு வதங்கிடுச்சுன்னா நம்ம அதில் உப்பையும் ஆட் பண்ணிக்கலாங்க. வெங்காயம் இந்த அளவுக்கு வதங்கினா போதுங்க. நம்ம இதில் நான் வெண்டைக்காவை நல்லா வாஷ் பண்ணி நல்லா தொடச்சி இந்த மாதிரி சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி வச்சுருக்கேங்க, அதையும் ஆட் பண்ணிக்கலாம். எண்ணெய் வந்து வழுவழுப்பு, வெண்டைக்காயில் பார்த்திங்கன்னா வழுவழுத்தன்மை அதிகமாக இருக்கிறதுனால உடம்புக்கு ரொம்பவே நல்லது. இடுப்பு ஜவ்வு, மூட்டு ஜவ்வு கொஞ்சம் கம்மியாக இருக்கிறவங்களுக்கு வெண்டைக்காய் சாப்பிட்டா ரொம்பவே நல்லது. பொதுவாகவே பச்சை காய்கறிகள் வந்து உடம்புக்கு நல்லதுன்னு சொல்லுவாங்க. அதுலேயும் வெண்டைக்காயில் பார்த்தீங்கன்னா அந்த வழுவழுத்தன்மை அதிகமாக இருக்கிறதுனால இது ரொம்பவே உடம்புக்கு நல்லதுங்க. வாரத்தில் கண்டிப்பாக 2 தடவை நம்ம எடுத்தோம்னா நல்லது தான். வெண்டைக்காவை நம்ம மூடி வச்சுட்டோன்னா அதில் தண்ணி விடும் இல்லையா, அது விட்டு ரொம்பவே வழுவழுன்னு ஆகிடும். ஏற்கனவே இது வழுவழுப்பு தன்மை மிகுந்த காய், அதனால நம்ம மூடாமலே அப்படியே வதக்கலாம், சீக்கிரமே வதங்கிடும். தண்ணி ஆட் பண்ணவே வேண்டாம் கொஞ்சம் கூட. பாருங்கள், வெண்டைக்காய் நல்லா வதங்கிடுச்சுங்க. இந்த அளவுக்கு வதங்கினா போதும், இல்லைன்னா அதோட சத்தே போயிடும். ரொம்ப ஃப்ரை பண்ணக்கூடாது, அந்த பசபசப்பு தன்மை இருக்கணும் கொஞ்சமாவது. இப்போ இதில் ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு நம்ம மஞ்சள் தூள், 1/4 ஸ்பூன் அளவுக்கு, ஒரு 1/2 ஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள், 1/2 ஸ்பூன் மிளகுத்தூள். இப்போ இதை நல்லா போட்டு ஒரு 2 நிமிஷம் நம்ம கிண்டினா போதுங்க, ரெடி ஆகிடும் நம்ம வெண்டைக்காய் பொரியல். ரொம்ப டீப் ஃப்ரை பண்ணோன்னா அதோட சத்தே வந்து நம்மளுக்கு கிடைக்காம போயிடுங்க. இந்த மாதிரி பச்சை நிறமாக நம்மளுக்கு அப்படியே இருக்கணும். காய் எப்போவுமே வந்து கீரையாக இருந்தாலும் சரி, எந்த காயாக இருந்தாலும் சரி, ரொம்பவும் நம்ம ஃப்ரை பண்ணி இதை வதக்கணுன்னா அதோட சத்தே நம்மளுக்கு கிடைக்காது. இது நம்ம இப்போ சர்வ் பண்ணிடலாம். 2 நிமிஷம் நம்ம ஜஸ்ட் வச்சிடலாம் அடுப்பில். இதோ ரெடி ஆயிடுச்சுங்க நம்ம வெண்டைக்காய் பொரியல். ரொம்ப ஈஸியாகவும் ஹெல்த்தியான ஃபுட்டு. கண்டிப்பாக நீங்களும் செஞ்சு பாருங்கள். உங்கள் ஃபீட்பேக் என்னன்னு சொல்லுங்கள்.